Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ஹேர் பேக் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முடி நல்லா கருமையாகவும் அடர்த்தியாகவும் ஒரே லெவலில் வளர்கிறதுக்கும் சூப்பரான மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு ஹேர் பேக் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய ஹேர் இந்த மாதிரி தான் இருந்தது. சொல்லப்போனால் இதை விடவே ரொம்ப மோசமாகி நான் ஹேர் கட் பண்ணி அதுக்கப்புறம் மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் க்ரோத் ஆக ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பின்னெல்லாம் போட்டு டெய்லியுமே ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணி, ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இந்த மாதிரி ஹேர் வந்து மாறியிருக்கு. அதோடய ரிசல்ட்டை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது ஒவ்வொரு வீடியோலேயும் ஹேர் வந்து எல்லாத்துக்கும் ஒரே டெக்ஸ்சரில் இருக்காது, ஒரே கலரில் இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்குள்ள நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஹேர் பேக் போட்டோம்னா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்பருத்தி பூக்கள் வந்து எடுத்திருக்கேன். நம்மளுடைய ஹேரை வந்து நேச்சுரலாகவே கருமையாக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் தின்னிங், மெலிஞ்சு போகிறதுலேருந்து பாதுகாத்து நல்லா அடர்த்தியாக வலிமையாக வளர வைக்கும். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான பொருள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகளும் பூக்களும் எடுத்திருக்கேன். இதுதான் ப்ரீமெச்சூர் க்ரேயிங், அதாவது இளநரை வர்றதை வந்து தடுத்து முடியை வந்து நல்லா கருமையாக மாற வைக்கும். இந்த இலையை கசக்கி பார்த்தோம் அப்படின்னாலே நல்லா கருப்பாகும். அதுக்காக இது கெமிக்கல் அப்படிங்கிறது இல்லை, எல்லாமே வந்து நேச்சுரலானது தான், நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பொருட்களை தான். மூணாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்பருத்தி இலை. இதில் விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறையவே இருக்குது. ஹேர் ஃபாலிக்கிளை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி நியூ ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுது. ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியராகவும் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டுமே போதும், ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஹேர் பேக்குன்னு சொல்லுவேன். இது வந்து ப சைடில் பார்க்குற பிக்சர் பார்த்திங்கன்னா பிருங்கராஜ் ஆயில், அதாவது கரிசலாங்கண்ணி எண்ணெய் தான். முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். மார்க்கெட்டில் கிடைக்கிற ஆயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அது எவ்வளவோ காசு போட்டு நம்ம கெமிக்கல் தான் வந்து யூஸ் பண்ணி நம்மளோட ஹேரையும் ஸ்கேல்ப்பையும் நம்மளே டேமேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் கிடச்சதுங்கும்போது கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது லே ரிசல்ட் வந்து லேட் ஆகும். ஆனால் அது உண்மையான ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ரிசல்ட்டாக வந்து கிடைக்கும். பார்த்திங்கன்னா கையில் நல்லா பிசுக்கி பார்க்குறேன், நல்லா கருப்பாகுது பார்த்திங்களா. இதே இது வந்து ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக முடி வந்து நல்லா கருமையாக மாறும். ஆனால் வெள்ளை முடி வந்து கருப்பாக மாறாது. க்ரே ஹேராக மாறப்போகிற ஹேர் வந்து நல்லா பிளாக்காக மாறும். ஹேர் ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது இதை நல்லா அரைச்சி அதை சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் நாலஞ்சு விதமான ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்ரேஷன் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டும் வாட்டர் ஆட் பண்ணாமல் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஃபில்ட்ரு கிளாத் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்க போகிறேன்.
கரிசலாங்கண்ணி வந்து தலைக்கு வந்து நல்லாவே குளிர்ச்சியை கொடுக்கும். வெயில் காலத்தில் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். மற்ற டைமில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஹேர் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் நல்லா கருமையும் கொடுக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஹேர்லேருந்து ஸ்கேல்ப்பு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி ஒரு கொண்டை போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேர் வந்து சூப்பராகவே இருக்கும்.
ஆ.
லைட் வெளிச்சத்தினால என்னோடய ஹேர் வந்து அந்த அளவுக்கு தெரியுது. இது வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்த பிக்சர், சைடில் இருக்க ரெண்டு வீடியோவுமே. அது பார்த்திங்கன்னா இதே மாதிரி கரிசலாங்கண்ணி ஹேர் பேக் போட்டு எடுத்தது தான். அது நல்லா லைட் வெளிச்சத்தில் இருந்தது, நல்லா கருமையாக அடர்த்தியாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து ஹேர் லென்த்தாக வளர்ந்துருச்சு.
ம்.
ஆனால் இந்த லைட் வெளிச்சத்துக்கு வந்து இந்த மாதிரி தெரியுது. லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் டவுட் ஏதாவது இருந்தால் கேளுங்க. நான் எல்லா நீங்கள் கேட்ட டவுட்டுக்கும் நான் வந்து வீடியோ ஒன் பை ஒன்னாக போடுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லே நிறைய வீடியோ இருக்குது, ஃபுட் இன்டேக் வீடியோ எல்லாமே இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.